கடகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். கடகம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாளில் உங்களுக்கு அதிக அளவில் முன்னேற்றம் கிடைக்கும் என்று தான் கூற வேண்டும். இந்த ஒரு நாளில் கட்டாயம் கடகம் ராசி ஆண்களோ பெண்களோ உங்களுடைய நண்பர் ஒருவர் ஜோதிடத்தை வழிகாட்டுவாங்க. இவங்ககிட்ட போய் நீ ஜோதிடம் பாரு, உன்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்னு உங்கள்கிட்ட கூறுவாங்க. கட்டாயம் நீங்களும் உங்களுடைய நண்பரின் பேச்சை கேட்டு அந்த ஒரு இடத்திற்கு இந்த ஒரு நாளில் இல்லைன்னா இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களில் நீங்கள் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உங்களுக்கு இருக்கிறது. இது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமாண்ட் வாயிலாக தெரிவிங்கள். செலவுகளை இந்த ஒரு நாளில் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். எவ்வளவோ செலவு மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் செலவு செய்தது எதுவும் உங்களுக்கு திரும்பி வந்திருக்கவே வந்திருக்காது. இது கடகம் ராசியில் உள்ள அனைவருக்குமே பொருந்தும். அப்படிப்பட்ட கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளில் செலவில் ஊதாரித்தனம் செய்திருக்க முயற்சி செய்ய வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எப்படியெல்லாம் உங்களுடைய செலவை கட்டுப்படுத்தி எப்படி ஒரு கஞ்சம் போல இருக்க வேண்டுமோ அப்படி நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பிற்காலத்தில் எவ்வளவு பெரிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உங்களால் வெளிவர முடியும். எனவே இதனையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் பின்படுத்துங்கள். கட்டாயம் உங்களிடம் பணமானது சேகரிக்கவும் படும். அதே போல் எப்பொழுது தேவைப்படுமோ அப்பொழுதும் உங்களுக்கு சேரும். விஷயங்களை கட்டுப்பாட்டில் வைத்திட சகோதரனுக்கு நீங்கள் இந்த ஒரு நாளில் உதவ வேண்டும். உங்கள் சகோதரனிடம் கூட பிறந்தவனிடம் பேசுகிறீர்களோ இல்லையோ, அவனுக்குன்னு ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அவன் கூட நீங்கள் நில்லுங்க. அப்பொழுதுதான் அவன் மனசும் சந்தோஷப்படும். நமக்கு எந்த பிரச்சனைனாலும் நம்ம அக்கா இருக்காங்க, இல்லை நம்ம அண்ணன் இருக்காங்க, நம்ம கூட பிறந்தவங்க வராங்க, நம்ம அவங்ககிட்ட பேசலைனாலும் நமக்காண்டி உதவி செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அவங்களுக்குள்ள தோன்றும். எனவே எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் உடன் பிறந்தவனை என்னைக்குமே நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது. அது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த ஒரு நாளில் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். மோதல்களுக்கு தேவையில்லாமல் நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாது. எவ்வளவு மோதல்கள் வந்தாலும் அது பேச்சுவார்த்தையில் முடித்து அமைதியாக இருந்து அந்த இடத்தை விட்டு நீங்கள் நகர்ந்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மாறாக சுமூகமாக அவற்றை தீர்க்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். காதலில் இரக்கங்களை எதிர்கொள்ள தைரியத்துடன் உற்சாகமாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். காதல் செய்தாலே பிரச்சனை வரத்தான் செய்யும். தைரியம் இருந்தால் தான் காதல் செய்யணும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய வீட்டிலேயோ இல்லைன்னா நீங்க காதலிக்கிறவங்களிடம் இருந்தோ தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படலாம். அதனை நீங்கள் சமாளித்து வெளியே வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்திற்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையை பயணித்து கொண்டு செல்ல முடியும். எனவே இதனையும் உங்களுடைய மனதில் நீங்கள் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. நீங்கள் செய்த ஒரு நற்செயலால் இதுவரை உங்கள் எதிரியாய் இருந்தவர்கள் இன்று நட்புடன் பழகக்கூடுவார்கள். உங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளவோ பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் எவ்வளவோ அடிப்படை சண்டைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு நல்லது பண்ணியிருப்பீங்க. அதனால அவர்களே வந்து அனைத்தையும் மன்னித்து விடுன்னு கூறி அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் இருந்த அந்த பழக்கமானது இன்னும் நன்றாக பெருகி கொண்டே செல்லும். நீங்கள் கேட்க எப்போதும் விரும்பியவராக மற்றவர்கள் என்று பாராட்டு மழை பொழியக்கூடியவராக நீங்கள் இன்று திகழ்வீர்கள்.
உங்களுடைய துணை உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு உங்கள் கவலையில் ஆழ்த்துவதால் உங்கள் வேலையில் கவனமானது சிதறும். எனவே நீங்கள் என்ன ஆனாலும் சரி, உங்களுடைய வேலையிலிருந்து கவனத்தை நீங்கள் சிதறக்கூடாது. வேலையில லீவுனாலும் போட்டுட்டு உங்களுடைய துணையுடன் நீங்கள் இருங்க. துணையுடன் இருந்து அவர்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பார்த்து கொண்டால் மட்டும்தான் அவர்களுக்கும் மன தைரியத்துடன் இருப்பார்கள். எந்தவித பிரச்சனையும் நமக்கும் ஏற்படாது அப்படிங்கிறத அவர்களும் உணர்வார்கள். எனவே இதனையும் நீங்கள் அவங்க கூட இருந்து தைரியத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆனால்